வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கேரளாவில் சபரிமலையில் மாளிகைபுரம் கோயில்களுக்கு புதிய மேல்சாந்திகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். பாரம்பரிய குலுக்கல் முறையில் சபரிமலை மேல்சாந்தியாக இடி பிரசாத் நம்பூதிரி தேர்வு செய்யப்பட்டார். கேரளா மாநிலம் இடுக்கி அருகே உள்ள நெடுங்கண்டம் கூட்டாறில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் டெம்போ டிராவலர் அடித்து செல்லப்படும் காட்சி இணையத்தில் வைரல். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் முதல் முறையாக இந்தியா சார்பில் பதக்கம் வென்றார் வீராங்கனை ஜோதி சுரேகா. சீனாவில் நடைபெறும் போட்டியில் பிரிட்டன் வீராங்கனையை வீழ்த்தி புதிய சாதனை. பஞ்சாப் நேஷனல் வங்கியில் ரூபாய் பதிமூன்றாயிரம் கோடி மோசடி செய்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிநாடு தப்பிய வைர வியாபாரி மெகுல் சோக்சியை இந்தியாவிடம் ஒப்படைக்க பெல்ஜியம் நீதிமன்றம் உத்தரவு. வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தின் சரக்கு முனையத்தில் பெரும் தீ விபத்து. தீ விபத்து காரணமாக அனைத்து விமான சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தம். எச் ஒன் பி விசா கட்டணமாக ஒரு லட்சம் டாலர் செலுத்த வேண்டும் எனும் உத்தரவுக்கு எதிர்ப்பு. அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எதிராக அமெரிக்காவின் சாம்பர் ஆஃப் காமர்ஸ் வாஷிங்டன் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு. டிஆர்டிஓ மற்றும் எல் அண்ட் டி நிறுவனம் இணைந்து தயாரித்த ஜோராவர் இலகு ரக பீரங்கியிலிருந்து வெற்றிகரமாக ஏவப்பட்ட பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணை இலக்கை துல்லியமாக தாக்கி அழித்ததன் காட்சி. இந்தியாவுடன் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக ஆப்கன் தாலிபான் அரசு சதி செய்கிறது. பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் புலம்பல். தீபாவளியையொட்டி தமிழகம் முழுவதும் ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது பட்டாசு கடைகளுக்கு அனுமதி. பாதுகாப்பு விதிமுறைகள் மீறப்பட்டால் அனுமதி திரும்ப பெறப்படும் என தீயணைப்புத்துறை எச்சரிக்கை. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் வழக்கை விசாரித்த ஐகோர்ட் நீதிபதியை விமர்சித்த ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு. மனுவை தள்ளுபடி செய்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.